ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது எப்படி சாத்தியம்? என்னால் நம்பவே முடியவில்லையே ராம். நம்மால் தினம் ஒரு 100 ரூபாய் கூட சேமிக்க முடியவில்லையே என்றான் சோமு. அதான் சோமு, எனக்கும் தெரியவில்லையே. நான் இங்கு வேலைக்கு வந்து ஒரு மாதம்தான் ஆகிறது. நான் அந்த பிரான்ச்சிலிருந்து இப்போதானே இங்கே மாறி வந்திருக்கிறேன். நாள் தவறாம 1000 ரூபாய் தன் அக்கௌண்டில் போடுகிறார் அவர். சண்டே பேங்க் லீவுன்னா மண்டே வந்து 2000 ரூபாய் போடுகிறார் அவர். அப்படியாராம், இது எப்படி என்று கண்டுபிடிக்கணுமே என்றான் சோமு. ராமு சோமு இருவரும் நண்பர்கள். ராம் ஒரு தனியார் வங்கியில் பணிபுரிகிறான். சோமு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறார். ராம் இப்ப வேலை செய்யும் பேங்கில் தான் ஒருவர் தொடர்ந்து தினம் 1000 ரூபாய் தன் அக்கவுண்டில் போடுகிறார். அதை பற்றித்தான் ராமு சோமு இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். சரி ராம், நாளை காலை நான் உன் பேங்க் வரேன் என்று சொன்னார் சோமு. அந்த நபர் வந்ததும் இவர்தான் என்று ராம் சைகை செய்தார். மெதுவாக சோமு அவரிடம், சார், என் பேனாவில் ரீஃபில் தீர்ந்து விட்டது. உங்க பேனா கொஞ்சம் தர்றீங்களா என்று கேட்டார். இந்தாங்க சார் என்று தந்தார் அவர். Thanks sir என்று பேனா அவரிடம் திருப்பி தந்தார் சோமு. அவருடன் சேர்ந்து வெளியே போய் அவருடன் பேசினார் சோமு. அவர் பேர் ரவி. காய்கறி கடைதான் வைத்திருக்கிறார் என்ற விஷயம் மட்டும் அப்போது தெரிந்தது. அடிக்கடி தெருவில் சந்தித்தனர் சோமுவும் ரவியும். ஒன்றாக காஃபி குடித்தனர் இருவரும். ஒரு சில நாட்களிலேயே ரவி சோமு இருவரும் நண்பர்களாகிவிட்டனர். ஒரு நாள் சோமு ரவியிடம், சார், நான் ஒன்று கேட்டால் நீங்க தப்பாக நினைக்க மாட்டீர்களே என்றார். கேளுங்க சோமு என்றார் ரவி. எப்படி சார் நீங்க நாள் தவறாம தினம் 1000 ரூபாய் பேங்க்ல கட்டுறீங்க என்று கேட்டார் சோமு. அதெல்லாம் தொழில் ரகசியம் சோமு என்றார் ரவி. இப்ப நாம் இருவரும் நண்பர்களாகி விட்டோமே ரவி சார், என்னிடம் சொல்லக்கூடாதா கேட்டார் சோமு. நான் தினம் என் நண்பர்களிடம் பெட் கட்டுவேன் சோமு.
அதில் ஜெயித்த பணம்தான் நான் பேங்க் அக்கவுண்டில் கட்டிவிடுவேன் என்றார் ரவி. அது எப்படி ரவி சார், ஒரு நாள் கூட நீங்க பெட்டில் தோற்றது இல்லையா? கேட்டார் சோமு. இல்லை சோமு என்றார் ரவி. நீங்க வேண்டுமானால் என் திறமையை டெஸ்ட் செய்து பார்க்கலாம் சோமு என்றார் ரவி. பெட் எவ்வளவு ரவி சார்? கேட்டார் சோமு. 1000 ரூபாய்க்கு குறைவாக நான் பெட் கட்ட மாட்டேன் சோமு என்றார் ரவி. ஓகே, நாளை மாலை என் ஃப்ரெண்ட் ராமுவுடன் பார்க் வருகிறேன் ரவி சார், நீங்களும் வாங்க என்றார் சோமு. ஓகே சோமு, நாளை மாலை சந்திக்கலாம் என்று சென்றார் ரவி. ராமிடம் விஷயத்தை சொன்னார் சோமு. எதுக்கு சோமு இந்த விஷப்பரீட்சையெல்லாம்? அவர் ஜெயித்து விட்டால் நீ 1000 ரூபாய் தரணுமே என்றார் ராம். அதற்குத்தான் நான் உன்னை அழைத்தேன். நீ 500, நான் 500, சரியா? கேட்டார் சோமு. நான் வரலை சோமு என்றார் ராம். என்ன ராம், அவர் திறமையை சோதிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதானே. ஒருவேளை நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அந்த 500 ரூபாய் நமக்கு கிடைக்குமே என்றார் சோமு. சரி சோமு என்று சம்மதித்தார் ராம். மாலை மூவரும் பார்க்கில் சந்தித்தனர். பார்க்கில் சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். பார்க்கில் ஒரு மாமரம் இருந்தது. அதில் மாங்காய்கள் இருந்தன. ஆனால் எல்லாமே உயரத்தில் தான் இருந்தன. ஒரு சிறுவனை அழைத்தார் சோமு. சோமு, உன் பேர் என்ன தம்பி? கேட்டார் சோமு. என் பேர் வாசு என்றான் அவன். வாசு, இந்த மரத்திலுள்ள ஒரு மாங்காயை உண்டிவில் வைத்து உன்னால் அடித்து கீழே போட முடியுமா? கேட்டார் சோமு. பழக்கமில்லையே சார் என்று பயந்து கொண்டே சொன்னான் வாசு. ஓகே சோமு, நீங்க எந்த மாங்காயை அடித்து கீழே போடணும்னு சொல்லுங்க என்றார் ரவி. தங்கள் தலைக்கு மேலே உயரத்தில் உள்ள மாங்காயை காட்டினார் சோமு. அவனால் இந்த மாங்காயை அடித்து கீழே போட முடியும் என்றார் ரவி. சார், நானா? எப்படிங்க சார் என்றான் வாசு. உடனே ராமுவும் சோமுவும் முடியாது ரவி சார் என்றனர். ஓகே, 1000 ரூபாய் பெட் என்றார் ரவி. வாசுவிடம் உண்டிவில் கொடுத்தனர். ரெடி, 1 2 3 என்றார் சோமு. தன் கையிலிருந்த உண்டிவில் மாங்காயை பார்த்து அடித்தான் வாசு. என்ன ஆச்சரியம்! டன் என்ற சத்தத்துடன் கீழே விழுந்தது மாங்காய். இந்தா வாசு என்று அவனுக்கு ரெடியாக வைத்திருந்த 5 ஸ்டார் கொடுத்து வாசுவை அனுப்பினார் ரவி. எடுங்க சோமு 1000 ரூபாய் என்றார் ரவி. ஆல்ரெடி ராமிடம் 500 ரூபாய் வாங்கி வைத்திருந்தார் சோமு. இந்தாங்க ரவி சார் என்று 1000 ரூபாய் தந்தார் சோமு. எப்படி ரவி சார், நீங்க இவ்வளோ கரெக்டா சொன்னீங்க என்று கேட்டார் சோமு. வாசு உண்டிவில்லால் பலமுறை மாங்காய் இங்கே அடிப்பதை நானே பார்த்திருக்கேன். ஆனால் வாசு நம்மை பார்த்து பயந்து பழக்கமில்லை என்று சொல்லிவிட்டான். அதான் என்றார் ரவி. அடுத்து எப்ப பெட் வச்சுக்கலாம் கேட்டார் ரவி. வேண்டாம் சார், உங்கள் திறமையை நாங்க வாழ்த்துறோம், நாங்க வரோம் சார் என்றனர் ராமு சோமு இருவரும். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.